உனக்கு சத்தியம் டிவியை தவிர ஒண்ணும் தெரியாது. நேரம் தொந்தி கிந்திலாம் போட்டு பிரெக்னன்ட் ஆகி பிரியமான தேவ பிள்ளைகளே.
மோகன் சி அண்ணனை பேசினா டோட்டல் கிறிஸ்டியானிட்டியை பேசின மாதிரி.
பொறாமை நாவி அவங்களுக்குள்ள கிரியை செய்யறதுனால.
சில நாட்களுக்கு முன்பாக ஜான் ஜெபராஜ் தன்னை விமர்சித்தவர்களுக்கு எதிராக கடுமையாக பேசியிருந்தார். அதிலே போகிற போக்கிலே மோகன் சி லாசரஸையும் கிண்டல் பண்ணுகிற விதமிலே சேட்டைகள் செய்திருந்தார். இதை பார்த்து கொதித்தெழுந்த மோகன் சியுடைய பக்தர்கள் பல்வேறு விதமாக ரியாக்ட் செய்கிறார்கள். அதிலே ஒருவர் தான் இந்த நபர்.
இவரு தன் மனைவியையும் தனது குழந்தையையும் நடுரோட்ல விட்டுட்டு வந்திருக்காரு. இவருக்கு என்ன தகுதி இருக்கு மோகன் சி அண்ணனை பத்தி பேச?
இவருக்கு இந்த ஜான் ஜெபராஜ் மோகன் சியை பற்றி பேசினதுனால் மிக மிக கடுமையாக கோபம் வந்ததா, அவரால் தாங்க முடியவில்லை.
சரியான கோபம் அந்த வீடியோ காலையில பார்த்ததுல இருந்து.
மோகன் சி லாசரஸை யாராகிலும் தப்பாக பேசினால் இவர்களுக்கு கோபம் வருகிறது. இந்த மோகன் சி லாசரஸ் எவ்வளவு முறை கடவுளை அவமதித்திருக்கிறார், கடவுளை பொய்யராக காண்பித்திருக்கிறார். வருடா வருடம் ஒன்றாம் தேதியிலே கர்த்தர் எனக்கு இதை சொன்னார், இந்த வருஷத்துல இது நடக்கும் என்று சொல்லி எவ்வளவோ காரியங்களை கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் அது ஒன்றுமே நடந்ததில்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே ட்ரம்ப் தான் மறுபடியும் வருவார், அதுதான் கடவுளுடைய சித்தம் என்று சொல்லி, இந்தியாவிலே ஆட்சி மாற்றம் வரும் என்று சொல்லி சொன்னார், கர்த்தர் வாக்கு கொடுத்தார் என்று சொல்லி, அது எதுவுமே நடக்கவில்லை. அப்போ கர்த்தர் பொய் சொன்னதாக கூறியது யார்? மோகன் சி லாசரஸ். இது மட்டுமல்ல, பல்வேறு முறை பல பல பல்வேறு சூழ்நிலைகளிலே மோகன் சி லாசரஸ் கர்த்தர் சொன்னார் கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி ஏகப்பட்ட காரியங்களை கூறியிருக்கிறார். ஒன்றுமே நடக்காது. ஆனால் மோகன் சி கூறாத காரியங்கள் எல்லாம் நடக்கும். கொரோனா வந்தபோது கடவுள் சொன்னார் இரண்டு நாளிலே போய்விடும், தடுப்பூசி கண்டுபிடிப்பதற்கு முன்பதாகவே கொரோனா காணாமல் போய்விடும் என்று சொன்னார். அப்படி போய்விட்டதா? இந்த மோகன் சி லாசரஸ் கடவுளை பொய்யராக எத்தனை முறை காண்பித்திருக்கிறார். கடவுள் சொல்லாத திட்டங்கள், சத்தியம் டிவியை ஆரம்பிக்க சொன்னதே கடவுள் தான், அதன் மூலமாகத்தான் எழுப்புதல் வரும் என்று சொல்லி சொன்னார். கடவுள் அப்படி சொன்னாரா? இல்லை. பணத்திற்காக பல்வேறு திட்டங்களை மோகன் சி லாசரஸ் ஏற்படுத்தினார். இதற்காக பணம் அனுப்புங்கள் என்று சொல்லி மக்களிடத்திலிருந்து பணத்தை சுரண்டினார். இதெல்லாம் கடவுள் சொல்லி அமைத்த திட்டங்களா? ஆனால் மோகன் சி லாசரஸ் இதெல்லாம் கடவுள் சொன்னார் என்று சொன்னார். கடவுள் பேரிலே துணிகரமாக பொய் சொன்னவன் இந்த மோகன் சி லாசரஸ். அப்போ இப்படி கடவுளை பொய்யராக காண்பிப்பதோ கடவுள் பெயரில் துணிகரமாக பொய் சொல்வதோ இந்த பக்தர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தாது. ஆனால் இந்த மனித கடவுள்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இந்த மோகன் சி லாசரஸ், பால் தினகரன், இவர்கள் இவர்களை யாராகலும் பேசினால் அவர்களுடைய பக்தர்களுக்கு கோபம் வருகிறது.
சரியான கோவம் அந்த வீடியோ காலையில பார்த்ததுல இருந்து.
அப்ப அப்படியானால் இவர்களுடைய கடவுள் யார்? இயேசு கிறிஸ்துவா? இல்லை, இவர்களுடைய கடவுள் இந்த மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் தான்.
மோகன் சி அண்ணனை பேசினா டோட்டல் கிறிஸ்டியானிட்டியை பேசின மாதிரி.
<laughs> மோகன் சி லாசரஸை பேசினால் டோட்டல் கிறிஸ்டியானிட்டியை பேசின மாதிரி. அப்போ மோகன் சி லாசரஸ் தான் டோட்டல் கிறிஸ்டியானிட்டி. இதுவே டிஜிஎஸ் தினகரனுடைய பின்பற்றாளர்கள் இருப்பார்கள் அல்லவா, அவர்கள் என்ன சொல்வார்கள்? டிஜிஎஸ்ஐ பேசினால் அல்லது பால் தினகரனை பேசினால் அது டோட்டல் கிறிஸ்டியானிட்டியை பேசின மாதிரி என்று சொல்லி. அப்போ இவர்களுடைய கடவுள் யார்? இவர்களை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவம் என்றால் மோகன் சி லாசரஸ், டிஜிஎஸ், பால் தினகரன், ஜான் ஜெபராஜுடைய ரசிகர்களுக்கு ஜான் ஜெபராஜ். ஆனால் உண்மையிலே கிறிஸ்தவம், கிறிஸ்டியானிட்டி யார்? இயேசு கிறிஸ்து. கிறிஸ்துவுக்குள்ளானவர்கள், இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளானவர்கள், அவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்துவுக்குள்ளாக இருப்பவர்கள் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்டியானிட்டி என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருப்பவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். ஆனால் இவர்களை பொறுத்த வரைக்கும் மோகன் சி லாசரஸ் தான் கடவுள். அவர்களுக்கு எதிராக பேசினால் டோட்டல் கிறிஸ்டியானிட்டிக்கு எதிராக பேசுவது. பார்த்தீர்களா, இந்த மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் மக்களை எந்த அளவிற்கு தங்களுக்கு அடிமைகளாக அல்லது தங்களுக்கு பக்தர்களாக வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி.
அங்க சுத்தி இங்க சுத்தி நீங்க கடைசியில மோகன் சி அண்ணனுக்கு வந்திருக்கீங்க. உம் நல்லதா போச்சு. கடவுள் உங்களுக்கு சீக்கிரம் ஒரு முடிவு தந்துருவாரு.
<laughs> ஓ, இந்த ஜான் ஜெபராஜ் அங்க சுத்தி இங்க சுத்தி மோகன் சி லாசரஸை தொட்டதுதான் பிரச்சனை இருக்கு. அதனால் கடவுள் சீக்கிரமாக முடிவை கொடுத்து விடுவார். அவன் செய்கிற கள்ள போதகம் அது எல்லாம் பெரிய பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் ஓகே. ஆனால் அங்க சுத்தி இங்க சுத்தி மோகன் சி லாசரஸை தொட்டதுதான் இப்ப பெரிய பிரச்சனை. என்னையா அது?
உம் உங்க சுயரூபம் உங்களுடைய ரசிகர்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு. உங்களுக்கு ரசிகர்கள் தான் இருக்காங்க, உங்கள்கிட்ட எந்த ஆத்மாவும் இல்லை.
ஜான் ஜெபராஜுக்கு கீழாக இருப்பது ரசிகர்கள், ரசிகர்கள் தான் என்று சொல்லி அடித்து சொல்லுகிறார். அப்போ மோகன் சிக்கு கீழாக இருப்பது யார்? மோகன் சியுடைய ரசிகர்கள். ஜான் ஜெபராஜுக்கு கீழாக இருப்பது எப்படி கடவுளுடைய பிள்ளைகள் அல்லவோ, அதை போலத்தான் மோகன் சியுடைய கீழாக இருப்பது உன்னை போன்றவர்கள். நீங்களும் தேவனுக்கு தேவனுடைய பிள்ளைகள் அல்ல, நீங்கள் மோகன் சியுடைய பக்தர்கள், மோகன் சியுடைய ரசிகர்கள். ஜான் ஜெபராஜ் தனக்கென்று சில இளைஞர்களை ரசிகர்களாக வைத்திருக்கிறார். மோகன் சி லாசரஸ் அவருக்கென்று தன பல ரசிகர்களை வைத்திருக்கிறார். இரண்டு பேரும் வேதமறியா மூடர்களை தங்களுக்கு ரசிகர்களாக வைத்திருக்கிறார்கள்.
வெக்க கேடு கிறிஸ்தவத்துக்கு நீங்க ஒரு வெக்க கேடு.
ஜான் ஜெபராஜ் கிறிஸ்தவத்துக்கு வெட்கக்கேடு, அதுல எந்த மாற்ற கருத்தும் இல்லை. அப்ப மோகன் சி லாசரஸ், மோகன் சி லாசரஸ் என்ன கடவுள் போற்றுகிற உத்தம ஊழியனா? இல்லை. மோகன் சி லாசரஸ் வெட்கக்கேடு, கடவுளுக்கு எதிராக துணிகரமாக பேசுகிறவன்.
கடவுள் எனக்கு வந்து இது இந்த திட்டத்தை சொன்னார், அந்த திட்டத்தை சொன்னார் என்று சொல்லி பொய் சொல்லுகிறவர். இதை குறித்து நீங்கள் விவரமாக அறிய அவருடைய வாழ்க்கை வரலாறை நீங்கள் காண வேண்டும். அதனுடைய இணைப்பை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன்.
மோகன் சி அண்ணனை எப்படி பேசலாம்?
ஓ, இவனுடைய பிரச்சனையை மோகன் சி அண்ணனை எப்படி பேசலாம், அதுதான் பிரச்சனை. கடவுளை எப்படி வேணுமானாலும் நீங்க பேசிக்கலாம், மோகன் சி லாசரஸ் எப்படி வேணுமானாலும் மக்களை ஏமாத்தலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. மோகன் சி அண்ணனை எப்படி பேசலாம், அதுதான் இவனுடைய பிரச்சனை. இதுதான் பக்தர்களுடைய பிரச்சனை.
ஜான் ஜெபராஜை பிடிச்சு ஜான் ஜெபராஜ் மூலமா கிறிஸ்தவத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கான் சாத்தான்.
ஜான் ஜெபராஜ் மூலமாக மட்டுமல்ல, மோகன் சி லாசரஸ், பால் தினகரன் போன்ற எல்லா கள்ளப்போதர்கள் வழியாகவும் சாத்தான் உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்.
இவர் பின்னாடி வாலிபர்கள் போயிட்டு இருக்காங்க. அதனாலதான் நமக்கு கஷ்டமா இருக்கு.
ஜான் ஜெபராஜுக்கு பின்னாடி அநேக வாலிபர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள், கெட்டு போகிறார்கள். அதே போலத்தான் மோகன் சிக்கு பின்னாடியும் உன்னை போன்ற வேதமறியா மூடர்கள் போய்கொண்டிருக்கிறீர்களே, பக்த கோடிகள் போய்கொண்டிருக்கிறீர்களே. அப்போ கடவுளுக்கு எவ்வளவு வேதனையாக இருக்கு. இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்கள் ஒருவனை உங்கள் மார்க்கத்தானாக்கும்படி பூமி எங்கும் சுற்றி திரிகிறீர்கள். அவனை உங்கள் மார்க்கத்தாக்கின போதோ உங்களை காட்டிலும் இரட்டிப்பு நரகத்தின் மகனாக்குறீர்கள் என்று சொல்லி. அதே போலத்தான் ஜான் ஜெபராஜாகட்டும் மோகன் சி லாசரஸாகட்டும் அவர்களுக்கென்று தனித்தனி விதங்களிலே தனித்தனி பாணியிலே செயல்பட்டு அநேக ஆத்துமாக்களை தங்களுக்கென்று பிடித்துக் கொள்ளுகிறார்கள். பிடித்து தங்களை காட்டிலும் நரக இரட்டிப்பு நரகத்தின் மகனாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். இது கடவுளுக்கு எவ்வளவு வேதனை.
அறியாம இவர் பின்னாடி போயிட்டு இருக்காங்க. ரசிகர் பட்டாளம்,
அதே மாதிரிதான் அறியாமல், வேதத்தை அறியாமல் மோகன் சி லாசரஸ் பின்னாடி போய்கொண்டிருக்கிறார்கள் பக்த கோடிகள். அதுவும் ரசிகர்கள் பட்டாளம் தான்.
ரசிகர் பட்டாளம். அதை நினைச்சாதான் நமக்கு காண்டாகுது.
ஜான் ஜெபராஜ் பின்னாடி ரசிகர்கள் பட்டாளம் போகிறதை பார்த்தால் இவனுக்கு காண்டாகிறது. அப்போ மோகன் சி லாசரஸ் பின்னாடி நீங்கள் போகிறீர்களே, வேதமறிய மூடர்களாக இருக்கிறீர்களே, சத்தியத்தை அறியாமல் பதர்களாக இருக்கிறீர்களே, கடவுளுக்கு எவ்வளவு வருத்தமாக இருக்கும் சிந்தித்து பார்த்தாயா?
ஒவ்வொரு ஆத்மாவும் போய் சடுதிகள் விழுது, தானா போய் புதக்குழியில விழுது அப்படிங்கிற ஆத்திரம் தான் எனக்கு இருக்கு.
அவர்கள் ஜான் ஜெபராஜ் என்னும் புதைக்குழியில் விழுகிறார்கள், நீங்கள் மோகன் சி என்கின்ற வேறொரு புதைக்குழியில் விழுகிறீர்கள். ரெண்டுமே புதைக்குழி தானே. அந்த அந்த புதைக்குழி ஆபத்து, இந்த புதைக்குழி ஆபத்து இல்லை என்றா எல்லாமே புதைக்குழி புதைக்குழி தானடா. நீ புதைக்குழியை விட்டு வெளியே வா, ஆண்டவரிடம் வா.
மோகன் சி என்னென்ன தாக்குனா கிறிஸ்டியானிட்டியே தாக்கன மாதிரி.
மோகன் சி லாசரஸை பேசுவது ஒட்டுமொத்த கிறிஸ்தவத்தையும் பேசுவதான்.
கடைசியில ஜான் ஜெபராஜ் என்ன தெரியுமா சொல்லுவாரு? நான் தான் கடவுள்னு சொல்லுவாரு. அப்படிப்பட்ட ஒரு மென்டாலிட்டி உள்ள ஆளு தான் ஜான் ஜெபராஜ்.
இப்படியே போனால் ஜான் ஜெபராஜ் தன்னைத்தானே கடவுள் என்று சொல்லிக் கொள்வாரா? ஆனால் மோகன் சி லாசரஸ் இதைத்தானே சொல்லாமல் சொல்லுகிறார். இந்த பூமியில நான் தான் கடவுள் மாதிரி, நான் இருக்கிறதுனால தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று தானே சொல்லுகிறார் மோகன் சி லாசரஸ். நான் மட்டும் ஜெபம் பண்ணலைன்னா இந்த உலகமே அழிஞ்சு போயிருக்கு என்கிறது போலத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ஸ்ரீலங்காவுக்கு போய் அங்கே ஜப யாத்திரை ஜப கூட்டம் எல்லாம் நடத்தினதுனால தான் ஸ்ரீ ஸ்ரீலங்காவே காப்பாற்றப்பட்டதாம்.
உபவாச ஜெபம். அப்போ நான் ரெண்டாயிரத்தி மார்ச் மாதம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மார்ச் மாதம் கண்டியில்.
ஆமாம். அப்போ அந்த கூட்டத்துக்கு என்னையும் நீங்கள் அழைச்சிட்டு போயிருந்தீங்க. அதில் கடைசி நாள் இந்த ஜெபங்கள் முடிஞ்ச பிறகு கடைசி நாள் கர்த்தர் வந்து பேசினார். பேசி நான் இந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டு வருவேன்.
இப்போ அமெரிக்கா காப்பாற்றப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் அமெரிக்காவில் போய் மோகன் சி லாசரஸ் ஜெபித்ததுனால தானே.
அந்த பன்னிரண்டு வருஷமாய் தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த தேசத்திற்கு ஆண்டவர் என்னை அழைத்து வருகிறார்.
In the last twelve years, every year God used to bring me into United States.
அதற்கு ஒரே ஒரு காரணம் தான் உண்டு,
There is only one reason for it.
இந்த தேசத்திற்காக ஜெபிக்கும்படியா.
இப்போ எருசலேமை காப்பாற்ற வேண்டும் என்றால் மோகன் சி லாசரஸ் எருசலேமுக்கு போவாராம்.
இஸ்ரவேலர் அனைவரும் ரட்சிக்கப்படும்படி கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் நாம் பல இஸ்ரவேல் எழுப்புதல் ஜெப சுற்றுலாக்கள் தேவ சித்தத்தோடு நடத்தி வருகிறோம்.
இப்படி ஒவ்வொரு நாடுகளையும் காப்பாற்ற வேண்டும் என்றால் மோகன் சி லாசரஸ் அங்கே போய் ஜெபிக்கிறதுனால தான் காப்பாற்றப்படுகிறது. அப்போ மோகன் சி தான் ஒவ்வொரு நாடுகளையும் காப்பாற்றுகிறார் என்றால் மோகன் சி என்ன சொல்ல வருகிறான்? நான் தான் இங்கே பூமிக்கு பூமியை பொறுத்த வரைக்கும் நான் தான் கடவுள் என்கிறதை தானே சொல்ல வருகிறான். ஒட்டுமொத்த பூமியையும் கடவுள் தன்னுடைய சித்தத்தின்படி செயல்படுத்தி வருகிறார். இந்த மோகன் சி லாசரஸோ நான் திறப்புல நின்று ஜெபிப்பதுனால் தான் என்று சொல்லி நாடகம் போட்டு இதனால் தான் பூமியை இயங்குகிறது, இதனால் தான் அழிவு வராமல் இருக்கிறது என்று சொல்லி ஏமாற்றுகிறவன்.
பெருமை பிடிச்சவன கடவுளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தான் தான் பெரிய ஆளு.
பெருமை பிடித்த ஆட்களை கடவுளுக்கு பிடிக்காது. ஜான் ஜெபராஜ் பெருமை பிடித்த மனிதன். அது எந்த அளவுக்கு உண்மையோ, மாயமான தாழ்மை அதுவும் கடவுளுக்கு பிடிக்காது. போலியாக நடிக்கிற மோகன் சி போன்றவர்கள் தான் தான் பெரிய எல்லா தாழ்மை போல நடித்து காண்பிப்பான். உள்ளுக்குள்ளோ மகா கேடான விஷக்கிருமி. மக்களுடைய ரத்தத்தை எப்படி உரியலாம், மக்களுடைய பணத்தை எப்படி நாம் அபகரிக்கலாம் என்கின்ற திட்டம் போட்டு அதற்கென்று கடவுள் பெயரை பயன்படுத்தி அப்பாவி மக்களை வஞ்சித்து தன்னுடைய வலையிலே வீழ்த்தி இங்கே அற்புதம் நடக்கிறது, எல்லாரும் இங்கே வாருங்கள் என்று சொல்லி தனக்கென்று ஒரு பெரும் கூட்டத்தை ஏற்படுத்தின கயவன். மாயமான தாழ்மை அதுவும் ஆபத்து.
எதிரியே சிநேகிக்கணும், அதான் கிறிஸ்தவம். அடுத்தவனை பார்த்தாலே அவர் மைண்ட்ல எப்படி தெரியும்னா, இவெல்லாம் நம்ம கால் தூசி அப்படின்னு நினைப்பார். அப்புறம் அவர்கிட்ட கிறிஸ்து இருப்பாரா? ஜான் ஜெபராஜ் சாத்தான் தான் குடியிருக்கான்.
சரி, எதிரியை நேசிக்கணும். உங்க மோகன் சி ஐயா எதிரியை நேசிக்கிறாரா? சார்லஸ் ஒரு மோசமான நபர், இயேசு விடுவிக்கிறார் நிறுவனத்தில் உள்ள அநேகரை கெட்ட வார்த்தை பேசுகிறவன் தான். அப்போ மோகன் சி உண்மையிலேயே எதிரியையும் நேசிக்கக்கூடியவராக இருந்தால் மன்னிக்க வேண்டியதுதானே? திட்டம் போட்டு சிறையில் அடைத்தது யார்? மோகன் சி லாசரஸ். அப்போ மோகன் சி லாசரஸுக்கு எதிரியிடத்திலே அன்பு காட்டுகிற அன்பு இருக்கிறதா? அப்படிப்பட்ட நீங்கள் ஜான் ஜெபராஜுக்கு பாடம் எடுக்கிறீர்களோ எதிரியை நேசிக்கிறதை குறித்து? நல்லா இருக்கு.
ஜான் ஜெபராஜ் பின்னாடி போறவங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கேன்.
ஜான் ஜெபராஜ் பின்னாடி போறவங்க மட்டுமல்ல, மோகன் சி பின்னாடி போகிறவர்களுக்கும் வீடியோ போட வேண்டும். காரணம், அவர்களும் புதைகுழிக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறார்கள், அவர்களும் நரகத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் மனம் திரும்ப வேண்டும், நீயும் மனம் திரும்ப வேண்டும்.
இது ஸ்ரீலங்கால போய் பேசியிருக்காரு அண்ணனை.
தம்பி, ஸ்ரீலங்காவில எல்லாம் பேசல, இது வெள்ளூர்ல கடந்த வாரம் பேசினது, சரியா?
கடுப்பா இருக்கு, என்ன சொல்லனே தெரியல. மோகன் சி அண்ணனை பேசினா கிறிஸ்தவத்தை பேசின மாதிரி
அடா, நீ எந்த அளவிற்கு இந்த மோகன் சிங்குடைய தீவிர பக்தனாக இருக்கிறாய் என்பது தெரிகிறது. உன்னால் அந்த ஆத்திரத்தை அடக்க முடியவில்லை. இத்தோடு மூன்று நான்கு முறை சொல்லிவிட்டாய் மோகன் சியை பேசினது கிறிஸ்தவத்தை பேசினது என்று சொல்லி. கொஞ்சம் அடங்குடா, அடங்கு. மோகன் சி கிறிஸ்தவத்தை உருவாக்கவில்லை, மோகன் சி கிறிஸ்தவனும் அல்ல. கிறிஸ்தவத்தை பயன்படுத்தி பிழைப்பு நடத்துகிற ஒரு போலி கிறிஸ்தவ வியாபாரி.
மோகன் சி அண்ணனை பத்தி பேசுவார், நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். ஜான் ஜெபராஜ் அவர்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும்.
மோகன் சியை பேசினதற்காக ஜான் ஜெபராஜ் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். சரி, இந்த மோகன் சி லாசரஸ் இத்தனை வருடங்கள் கடவுள் பெயரிலே பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி இருக்கிறார்களா? கடவுளுடைய நாமத்தை அவமதித்திருக்கிறார்களா? கடவுளுடைய பெயருக்கு இழுக்குண்டாக்கி இருக்கிறார்களா? அவர் எப்போது மன்னிப்பு கேட்பார்? கேட்டு சொல்வீர்களா? அவர் எப்போது மனம் திரும்புவார்? அவரை பின்பற்றி அவருடைய வழியிலே பயணிக்கிறீர்கள் அல்லவா நீங்கள் பக்தர்கள். நீங்கள் அது எப்பொழுது மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டு, என்னிடமல்ல கடவுளிடத்தில் கேட்டால் போதும், மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பி அவர்களை விட்டு விலகி சத்தியத்திற்கு திரும்புவீர்கள். அதை உங்கள் மனசாட்சியிடத்தில் கேட்டு கடவுளிடத்தில் வருவீர்களா?
ரொம்ப ஆபத்து இது, வந்து கிறிஸ்தவத்துக்கே ஆபத்து. எல்லாரும் எச்சரிக்கையா இருங்க.
ஆபத்து ஜான் ஜெபராஜ் மட்டுமல்லடா, அந்த மோகன் சி லாசரஸோட டிராமாவும் தான்.
John Jebaraj செய்கிறது தவறு என்று சொல்லி தெரிகிறது போல மோகன் சி லாசரஸ் செய்கிறது தவறு என்று சொல்லி அநேகர்களுக்கு புரிவதில்லை. காரணம், நீங்கள் வேதாகமத்தின் சத்தியத்தை உணரவில்லை, அறியவில்லை. நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு கிடக்கிறீர்கள்.
என்ன சொல்றது, அண்ணன் மனசை புண்படுத்திட்டான்.
அச்சச்சோ, அண்ணன் மனசு மாவடி அண்ணன் மனசு புண்பட்டு போச்சு. அதுதான் இந்த கேபாவுக்கு ரொம்ப வேதனை. கடவுளுடைய மனசு எத்தனை முறை இவர்கள் புண்படுத்தினாலும், மோகன் சி போன்றவர்கள் புண்படுத்தினாலும் இவர்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அண்ணன் மனசை புண்படுத்திட்டான் இந்த ஜான் ஜெபராஜ், அதுதான் ரொம்ப கஷ்டம்.
பல லட்சம் ஆத்துமாக்களை சம்பாதிச்சிருக்காரு மோகன் சி அண்ணன்.
ஜான் ஜெபராஜ் இதைத்தானடா சொல்றான்.
சார் ஒரு லட்சம் பேர். எத்தனை பேரு?
ஆளாளுக்கு நீங்க உங்களுக்கு இந்த ஆத்மாக்களை சம்பாதிக்கிறீங்க, இப்படி எல்லாரும் ஆளாளுக்கு சம்பாதிக்கிறீங்க. ஆனா மக்களை கடவுளிடத்திலே வழிநடத்தவில்லையே. நீங்க உங்களுக்காக சம்பாதிச்சு அவர்களுடைய பணத்தை கறந்து உல்லாசமாக வாழ்கிறீர்கள்.
சனிக்கிழமை மாசத்துல கடைசி சனிக்கிழமை வந்து எங்க நாலு மாடியில பாருங்க, ஐம்பதாயிரம் ஜனம் வரும்.
இதைத்தானடா அவனும் சொல்றேன். வந்து அங்கே பஞ்சாபில் ஒரு லட்சம் பேர் வந்தாங்க, ஆந்திராவில் அத்தனை மக்கள் வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஜான் ஜெபராஜ் இதைத்தானடா சொன்னேன். நீ என்னடானா நாலு மாவட்டத்தில் சனிக்கிழமை வந்து பாருங்க ஐம்பதாயிரம் பேர் வர்றாங்கன்னு சொல்ற. என்னடா, மக்கள் கடவுளிடத்துல அல்லவாடா போகணும், ஆத்துமாக்கள் கடவுளிடத்திலே அல்லவா சேர வேண்டும். அதற்குரிய பணியை செய்கிறவன் அல்லவா கடவுளுடைய ஊழியக்காரன். நீங்கள் கூட்டம் சேர்ப்பதற்கா, உங்களிடத்தில் இவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள் என்று காண்பிப்பதற்கா கடவுள் சொன்னார்?
நீங்க சும்மா இந்த உங்க கூட்டத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு போனை வச்சுக்கிட்டு ஆடுறது கிடையாது.
மோ இந்த ஜான் ஜெபராஜ் நடனமாடி பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை நடத்தி மக்களை கவர்கின்ற விதத்திலே பாட்டு பாடி அநேக ஆத்துமாக்களை அவனுக்கென்று சம்பாதிக்கிறான். மோகன் சி லாசரசு பழைய மாடல், டிஜிஎஸ் மாடல், அழுது அழுது நடித்து நான் இருக்கிறதுனால்தான் கடவுள் இந்த உலகத்தையே காப்பாற்றுகிறார், நான் கடவுளிடத்திலே திறப்புல போராடி நின்று செபிக்கிறதுனால்தான் கடவுள் இந்த உலகத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறார், கடவுள் என்னிடத்திலே தான் வந்து பேசுவார், அவர் சொல்லுகிற திட்டங்களை எல்லாம் நான் செய்கிறதுனால்தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி நடித்து மக்களை தன் பக்கம் இழுத்து கொண்டிருக்கிறான்.
இறக்க செய்யுங்க ஐயா, இறக்க செய்யுங்க ஆண்டவரே, இறக்க செய்யுங்க ஆண்டவரே. இன்னைக்கு திறப்பில் நிற்கிறோம் அப்பா. முடிப்பா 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 இறக்க
பொய் சொல்லி இங்கே தான் அற்புதம் நடக்கும், இங்கே வந்தால் வியாபாரத்திலே வளர முடியும், பணம் கிடைக்கும், இந்த கூடாரம் கட்ட நீங்கள் பணம் கொடுத்தால் உங்களுக்கு பல மடங்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், இப்படியெல்லாம் பொய் சொல்லி மோக நடித்து மோகன் சி லாசரஸ் சம்பாதிக்கிறார். இந்த மோகன் சியுடைய இந்த பாணி இன்றைய இளைஞர்களிடத்தில் செல்லுபடியாக இது என்பதால் இந்த ஜான் ஜெபராஜ் இன்றைய காலத்துக்கு ஏற்ப நடனமாடி ஆட்டம் ஆடி என்ஜாய்மெண்ட்டை ஏற்படுத்தி அப்படி சம்பாதிக்கிறான்.
இந்த இரண்டுமே இரண்டு இரண்டு விதமான பாணிகள். இந்த இரண்டு விதமான பாணியிலும் மக்கள் கடவுளை அறியவில்லை. மாறாக இந்த இரண்டு பேரைத்தான் கடவுளாக பார்க்கிறார்கள். இந்த இரண்டு பேருக்கும் ரசிகர்களாக, அடிமைகளாக, பக்தர்களாக இருக்கிறார்கள்.
உங்க முடிவு ரொம்ப பயங்கரமா இருக்கும் ஜான் ஜெபராஜ். நான் யாருக்கும் இப்படி சொல்ல மாட்டேன்.
ஜான் ஜெபராஜுடைய முடிவு மட்டுமல்ல கேபா, ஜான் ஜெபராஜை பின்பற்றுகிறவர்கள், இந்த மோகன் சி லாசரஸ், பால் தினகரன், டிஜிஎஸ் இவர்களுடைய முடிவு, அவர்களை பின்பற்றுகிறவர்கள் அவர்களுடைய முடிவு எல்லாம் பயங்கர கொடூரமாக இருக்கும். நான் முடிவு என்று சொல்வது இந்த பூமியிலே ஏதோ ஒரு மரணம் சம்பவிப்பதோ அதை குறித்து அல்ல, அதற்கு பின்பதாக ஒரு வாழ்க்கை இருக்கிறது அல்லவா, அதை குறித்து பேசுகிறேன். நித்திய அழிவு, நரகம், அதுதான் அவர்களுடைய முடிவு. நீ ஏதோ ஜான் ஜெபராஜ் தான் ரொம்ப கெட்டவன், மோகன் சி லாசரஸ் ரொம்ப நல்லவர் போல காண்பித்துக் கொண்டிருக்கிறார் அல்லவா. ஆண்டவர் என்ன சொல்வார் தெரியுமா? உங்களை எனக்கு தெரியாது, உங்களை ஒரு காலம் அறியேன்னு சொல்லுவார். அன்றைக்கு முடிவிலே மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள், கர்த்தாவே கர்த்தாவே உம்முடைய நாமத்தினாலே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன் அல்லவா, வருடா வருடம் ஒன்றாம் தேதி வாக்குத்தத்தம் என்கின்ற பெயரில் கூட்டம் நடத்தினேன் அல்லவா, தீர்க்க தரிசனம் கூறினேன் அல்லவா, ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி நடத்தினேன் அல்லவா, நாலு மாவடியிலே கூடாரம் கட்டினேன் அல்லவா என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் கடவுள் ஒரு காலம் உங்களை அறியேன் என்று சொல்லுவார். அவர்கள் நரகத்துக்கு போவது மட்டுமல்ல, அவர்களை பின்பற்றினவர்களும் அவர்களைக்காலும் இரட்டிப்பு நரகத்துக்கு போகிறார்கள். இதைத்தான் ஆண்டவர் சொன்னார். அன்றைக்கு இருந்த மதவாதிகளை பார்த்து, இன்றைக்கு இருக்கிற இந்த மோகன் சி லாசரஸ், பால் தினகரன், ஜான் ஜெப இவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இவர்கள் உலகமெங்கும் சுற்றித் திரிவார்கள், ஒருவனை தங்கள் மார்க்கத்தானாகும்படி செய்யும்படியாக, தங்களுடைய கூட்டத்தை இணைப்பதற்காக, தங்களுடைய பக்தர்களாக மாற்றுவதற்காக எவ்வளவு வேண்டுமானாலும் போவார்கள். ஃப்ளைட் பிடித்த இந்த நாடு அந்த நாடு என்று சொல்லி சுற்றுவார்கள் அல்லவா. பூமி எங்கும் சுற்றி திரிந்து மக்களை பிடிப்பார்கள். நீ சொல்லுகிறாய் அல்லவா, மோகன் சி லாசரஸ் பல லட்சம் ஆத்துமாக்களை சம்பாதித்தார் என்று சொல்லி சம்பாதிப்பார்கள். இப்படி அவர்கள் சம்பாதித்து தங்கள் மார்க்கத்தானான போது அவர்களை தங்களை காட்டிலும் இரட்டிப்பு நரகத்தின் மகன்களாக மாற்றுகிறார்கள். தயவு செய்து மனம் திரும்புங்கள். இந்த பக்தர்கள் யாருடைய பக்தர்களாக இருந்தாலும், மோகன் சியுடைய பக்தர்களாக இருந்தாலும் சரி, ஜான் ஜெபராஜுடைய பக்தர்களாக இருந்தாலும் சரி, வேறு எந்த நபர்களுடைய பக்தர்களாக இருந்தாலும் சரி.